பா, செம்ம வாசனைங்க, அப்படியே வாசனை அள்ளுது. உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நாம் பார்க்க போகிற சமையல் வந்து வல்லாரக்கீரையை வச்சு ஒரு சைட் டிஷ்ஷு. அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க இந்த வல்லாரக்கீரை சைட் டிஷ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்ய போகிறோங்கிறத சொல்லிடுறேன். அதாவது வல்லாரக்கீரையை வச்சு ஒரு முட்டை பொரியல், ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த வல்லாரக்கீரை முட்டை பொரியலுக்கு தேவையான பொருட்களை பார்த்தோம்னா, ஒரு பிடி வல்லாரக்கீரையை நல்லா பொடிசாக இது மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை ஒரு நூறு கிராம் அளவுக்கு இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி அதையும் பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு முட்டை, நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. மறுபடியும் தேவையான பொருட்களை பார்த்தோம்னா வல்லாரக்கீரை, வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், ரெண்டு முட்டை, உப்பு, மிளகுத்தூள், எண்ணெய். எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எப்போதுமே எண்ணெய் சூடான பிறகு தான் அதில் என்ன பொருள் தேவையோ அதை போடணும். அதுக்கு முன்னாடி தயவு செய்து போடாதீங்க. எந்த ஒரு பொருளும் வேகவும் வேகாது, அதோட தன்மை, அதாவது வாசனையோ மற்றது மற்றதோ காட்டவே காட்டாது. வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிங்க. நான் ரொம்ப பொடிசாக வெட்டியிருக்கேன் வெங்காயத்தை, அதே மாதிரி வெட்டிங்க. இந்த வல்லாரக்கீரை வந்து வயிற்று புண்ணுக்கு அவ்வளோ நல்லது, ஞாபக சக்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, மூளையோட வளர்ச்சிக்கு நல்லது, மூளை பிரச்சனைக்கு உள்ள, அதாவது மூளை ரத்த ஓட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு சிறந்த மருந்து. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து சரும பிரச்சனைக்கு, அதாவது சரும அழகுக்கு நல்லது, மூட்டு வலிக்கு பெரிய சிறந்த நிவாரணி இது. ஏன்னா இதில் கொலாஜன் ஜாஸ்தியாக இருக்குது. வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. இப்போ நம்ம தக்காளியை போட்டுக்கலாம்.
இது நகரங்களில் வந்து இந்த வல்லாரை கிடைக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். கிராமங்களில் பார்த்திங்கன்னா இந்த வயல்வெளியில் அவ்வளோ அளவுக்கு விளைஞ்சு கிடக்கும். அதுவும் இந்த மழை சீசன்லாம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக கிடைக்கும். நகரங்களில் ஒரு ஒரு முப்பது இலை இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபான்னு விற்பாங்க. எந்த அதாவது எப்போ எங்கே கிடைச்சாலும் சரி இந்த வல்லாரைக்கீரையெல்லாம் வாங்கி குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது நல்ல ஏதாவது வித்தியாசமாக. ஏன்னா இப்போ குழந்தைங்க வந்து இந்த வல்லாரைக்கீரையை தனிப்பட்ட முறையில் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு பிடிச்ச இந்த மாதிரி முட்டை பொரியல் வித்தியாசமாக ஏதாவது ஒன்று செஞ்சு அவங்க உடம்புல இதை சேர்க்கணும் நம்ம எப்பொழுதுமே. அடுத்தது நம்ம இந்த வல்லாரைக்கீரையை சேர்த்துக்குவோம். வல்லாரைக்கீரையை நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம இந்த வெங்காயம் தக்காளி கீரை எல்லாம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுப்போம். அப்போ தான் நல்லா வதங்கும். இந்த கீரை வெங்காயம் தக்காளி எல்லாம் சேரும் பொழுது இந்த முட்டை பொரியலுக்கு அவ்வளோ ஒரு சுவையை கொடுக்கும். குழந்தைங்க விரும்பி எடுத்துகிட்டு போவாங்க. அதாவது சாப்பாடு நீங்கள் ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுக்கும்போது இதை சைட் டிஷ்ஷாக செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப நல்லது. அதேமாரி வயிற்று புண்ணுக்கும் அது நல்லது. சுண்ணாம்பு சத்துலாம் ஜாஸ்தியாகவே இருக்குது இந்த வல்லாரையில். இதை அப்படியே வதங்கிட்டு இருக்கு. எல்லாமே நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். நான் இது ரெண்டு பேருக்கு தான் செஞ்சிடறேன். அதனால் ரெண்டே ரெண்டு முட்டை மட்டும் தான் போட்டிருக்கேன். நீங்கள் இந்த முட்டையை உடச்சி ஊற்றின பிறகு இதில் பெப்பர் தூள் போடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு பெப்பர் தூள் போடுங்க. உண்மையாகவே அவ்வளோ வாசனையாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம பெப்பர் தூள் போட்டுக்கலாம்.
பெப்பர் தூள் போடும்போது மேலும் ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும், வாசனையும் கொடுக்கும். இந்த ஆரோக்கியமான ரொம்ப ரொம்ப சுவையான vallaraikeerai முட்டை பொரியல் தயாராகிடுச்சு. இப்போ இறக்கி நம்ம அதை டேஸ்ட் பார்க்கலாம். இப்போ நம்ம அதை டேஸ்ட் பார்க்கலாம். வா, செம்ம வாசனைங்க, அப்படியே வாசனை அள்ளுது. இப்போ நம்ம அதை டேஸ்ட் பார்க்கலாம். அதாவது நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு, அதனால் சாப்பிட்றத காட்ட முடியல. பயங்கர டேஸ்ட்டுங்க இது. அதாவது காரம் சாரமாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா மிளகு நம்ம ஜாஸ்தியாக போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த மிளகு, இந்த தக்காளி, வெங்காயம், அதனோட இந்த vallaraikeerai சேரும் பொழுது ஒரு வித்தியாசமாக அல்டிமேட்டான ஒரு சுவையில் இருந்துச்சு. இந்த மாதிரி புதிய புதிய சமையலை பார்க்குறதுக்கு நம்ம Capsicum Foods சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. ஹைப் பட்டன் கொடுக்கல, அதாவது ஒரு ஆப்ஷன் இருக்குங்க இல்லைங்களா, அந்த ஹைப் கொடுங்க, எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்மளோட சேனல் கிடையவே கிடையாது. உங்களுடைய ஆதரவு என்னென்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.